ദേ ഈ പാട്ടിയുണ്ടല്ലോ, ഞാനവിടെ നിൽക്കുമ്പോൾ ദേ ഒരു ചാക്ക് കെട്ടൊക്കെ ആയിട്ട് വരുന്നത് മുഴുവൻ കുപ്പിയാണ്. അത് മുഴുവൻ പെറുക്കിക്കൊണ്ട് വരും. നല്ല അത്യാവശ്യം നല്ല നോക്കിയേ കഷ്ടപ്പെടുന്ന നോക്കി അവിടെ നിന്ന് ഇതെല്ലാം കൊണ്ടുവന്ന് കൂട്ടി വെക്കുകയാണ്. ഇതെല്ലാം ഇനി ആക്രിക്കാർക്ക് കൊടുക്കും കൊണ്ടുപോയി. എന്തായാലും പാട്ടിയോട് തന്നെ നമുക്ക് ഈ കാര്യങ്ങളൊന്ന് ചോദിച്ചറിയാം. എന്തായാലും ഈ ഒരു പ്രായത്തിൽ ഇങ്ങനെ കിടന്ന് അധ്വാനിക്കുന്നതിന് നമ്മൾ കണ്ടു പഠിക്കേണ്ട കാര്യമാണ്. പാട്ടി, ഉங்கள் പേരെന്നെ പാട്ടി?
சீனியம்மா.
ചീനിയമ്മ. ഇപ്പോൾ എவ்வளோ நாளாச்சு ഇതിപ്പോൾ തുടങ്ങിയിട്ട്?
இப்போ ஒரு ஒரு அஞ்சாறு மாதம் தான் ஆகுது.
ஆகுதா? இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்த?
ஆ, அதுக்கு முன்னாடி அதான் தேங்காய் விற்பேன்ல, தேங்காய் விற்று ஒன்றாம் மேலே வந்து விற்பேன்.
தேங்காய். ஆ ஆ சரி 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 சரி
வெளுத்தலி வந்து அணைக்கரை வரைக்கும் போவேன். ஓடமாடு வல்லாரம் வந்து வான வளாசம் எட்டாம் மைல் ஏழாம் மைல் மூணாம் மைல் இப்படி விற்றுட்டு ஒரு கட்டு கொலையை வச்சு வருவேன்.
சரி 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 சரி.
இப்போ நமக்கு இப்போ வயசாச்சு, தேங்காய் சமக்க முடியல மாப்பிள்ளை.
முடியலை. ஆ, அதனால இந்த வேலை பண்ணிட்டு இருக்கு.
ஆ, அது அது ஓனரே அள்ளிட்டு பச்சுட்டு வேறு ஆளை விடக்கூடாது.
ஆ
அம்மா போக வேறு ஆள். நான் கண்ணு அப்புறம் இருபது நாளில் வந்துட்டேன்.
ஆ ஆ
ஓனரு அம்மா எங்கம்மா போனேன், என்னம்மா கண்ணாடி போட்டுக்கணும் ஆப்புறம் தரேன்னு சொன்னேன். இரநூறுவா கையில் கொடுத்து ஒரு கிலோ கேக்கும் கொடுத்து விட்டாரு.
சரி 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 சரி.
அப்போ நானேம்மா நம்பிக்கை இருக்க போய்த்தானே, ஏன் சாமி நானேம்மா நம்பிக்கை இருக்க போய் இப்போ வீட்டில் வந்தால் ஒரு வேலை செஞ்சால் ஒரு சாணம் தொடக்கூடாது, நானேம்மா நம்பிக்கையோடு இருக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம். உங்கள் வீடு எங்கே?
முப்பது வருஷம் வீடு ரோசாப்பு கண்டோம், நீ பிறக்க கூட இல்லை.
எங்கள் வீடு எங்கே? ரோசாப்பு கண்டம். ஆ ஆ அதுக்கு
அஞ்சு முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு வாங்கினேன் பத்து சென்ட் இடம்.
ஆஹா.
பிள்ளை ரெண்டு பேரும் ரோடிங்கி.
அப்போ எத்தனை வருஷம் ஆச்சு இங்கே ரோசாப்பு கண்டத்து?
ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு நான் வந்து குமிழிக்கு வந்து.
ஐம்பத்தஞ்சு வருஷம் வந்துட்டு.
இது பூரா கண்டோம், நீ பிறந்திருக்க மாட்டேன், அதுவும் கண்டோம் இதுவும் கண்டோம்.
எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு இல்லையே.
எவனு கடவுளை தெய்வம் இருக்குல்லப்பா நமக்கு.
இப்போ எத்தனை வயசு வயசாச்சு உங்களுக்கு?
எத்தனை வயசு?
வயசாச்சு எழுபத்தஞ்சு வயசாச்சு.
எழுபத்தஞ்சு வயசு ஆச்சு.
ஆ, இப்போ இதெல்லாம் எங்கே கொடுப்பாங்க? இதெல்லாம் நீங்கள்
நான் பள்ளிக்கூடத்துக்கு வாங்குறாங்களம்மாண்ணே.
இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தா? இதெல்லாம் இந்த குப்பையெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தா இப்போது?
ஆ, நாங்கள் மூ ஒரு வாரம் ஆச்சு அள்ளி அள்ளி வச்சுருந்தேன்.
ஆ, டெய்லி வருவா இல்லை வாரத்துக்கு வருவா? இது இப்படி வருவா.
ஒரு வாரத்துக்கு ஒரு அள்ளி வச்சுட்டு போவேன். வேறு ஆளை விட மாட்டாங்க.
ஆ, இது வச்சுட்டு போவா கடைகளெல்லாம் அங்கே கடை அவர் எடுத்து இதுக்கு.
போனால் இவிட இவிட வைக்க மாட்டேன், அவரே வச்சிருவேன். அவரே வச்சா உள்ள செக்ரட்டரி இருக்கார்ல, சொல்ல விட மாட்டார்.
ஆமாம். ஆ
ஓனர் சொல்லிருக்காரு, அம்மா போக வேறு ஆறி விடக்கூடாதுன்னு.
சரி சரி சரி. ஆ, உங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை அங்கே வச்சாலும்.
அம்மா பாவம், அம்மா பாவம், ஒரு சாணம் எடுக்காது செய்யாது, நேரமுள்ள அம்மா வயசானாலும் கூட அப்படின்ட்டு.
ஆ, அதுக்காக அதுக்காக தான் நானும் இப்போ இந்த வீடியோ எடுத்திருக்கேன். நான் போட்டு விட எல்லோரும் பார்க்கட்டும். இந்த வயசில் நீங்கள் இப்படி வேலை பண்ணுறது இல்லையா?
வேற நமக்கு பத்து ரூபா யாருப்பா கொடுப்பா?
ஆ, அதுதான்.
இப்போ என் பேரப்பிள்ளை ஓட்டுறது நான் பத்து ரூபா சோதிக்க முடியுமா?
ஆமாம், சரிதான் சரிதான்.
பாடுபட்டுக்கணும், சாத்தியமாக பாடுவோன்னு தெய்வம் இருக்குது.
ஆமாம், சரி சரி
கண்ணு மூடந்தன்னைக்கும் தெய்வம் பார்க்கும்.
சரி சரி. இது நீங்கள் இப்போ வேலை பண்ணுறது மற்றவங்க பார்க்கணும், வேலை பண்ணாமல் இருக்கிறவங்க பார்க்கணும். இந்த வயசில் நீங்கள் எப்படி வேலை பண்ணுறது பார்க்கணும்.
கட்டியானம் உண்டு.
ஆ ஆ சரி சரி.
எம்ஜிஆர் கட்சிக்காரன் முப்பது வருஷம் ஒதுங்கி.
சாப்பிட்டீங்களா நீங்கள்? சாப்பிட்டாச்சா? சரி, முடிஞ்சிருச்சா? இன்ன இன்னைக்கு இன்னோட வேலை முடிஞ்சிருச்சு.
நான் அவ்வளவு
இனி இது எடுத்துட்டு கொடுத்துட்டு அங்கே கொண்டு வைப்பேன்.
அவங்க வண்டியை பிடிச்சி கொண்டு வந்தால் தாய்க்கு தெரியும். அவங்க வண்டி வந்து ஏற்றிட்டு போயிடுவாங்க.
ஆ, அவர் வர வரைக்கும் நீங்கள் இங்கே நிற்பாங்களா?
நான் அங்கே போயிடுவேன். நான் அவர் வந்து பறந்து அவர் வந்து சோம சார் சோத்து சார் அந்த வழியே இறந்த அந்த வழி அவங்க வீட்டு வழியே வச்சிருக்கணும்.
அவர் வந்து எடுத்துகிட்டு போடுவோம்.
வந்து அவருக்கு தெரியும் அறியா.
ശരി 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 ശരി. ഇത് ഈ പാട്ടി ഉണ്ടല്ലോ, ഈ പാട്ടിക്ക് എഴുപത്തഞ്ച് വയസ്സായി. എന്നിട്ടും പാട്ടി ഇപ്പോൾ സ്വന്തമായിട്ട് അധ്വാനിച്ചാണ് ജീവിക്കുന്നത്. കണ്ടോ, മക്കളുടെ അടുത്തൊന്നും കൈ നീട്ടാതെ. ഈ ഒരു ചെറിയ വയ്യാഴിക വന്നാലും എനിക്ക് വയ്യെന്ന് പറഞ്ഞിരിക്കുന്ന എല്ലാവർക്കും വേണ്ടി ഞാൻ ഡെഡിക്കേറ്റ് ചെയ്യുന്നു. ഞാനിപ്പം അവിചാരിതമായിട്ട് കണ്ടതാണ് ഈ പാട്ടീനെ, ഞാനിവിടെ അടുത്ത് വരെ വന്നപ്പോൾ. അപ്പോൾ ഓക്കെ പാട്ടി, ரொம்ப നன்றി.
சந்தோஷம். சரிம்மாண்ணே, சரிம்மா.
ശരി ശരി, பார்க்கலாம்.